என் அச்சோ. எப்பா
ஆ என்னம்மா?
என்ன இங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறீங்க?
ஆ என்னம்மா?
என்னாச்சு ரோட்ல இப்படி வெயில்ல நடந்து போயிட்டு இருக்கிறீங்க?
இல்லைம்மா, ஆட்டோல ஊத்து கால் போயிடுச்சுமா.
ஆ, ஐயோ,
இங்க பாருங்க, கால் போயிடுச்சு.
ஃபுல்லாவே வா.
ஆமாம்மா.
ஐயோ, இந்த வெயில்ல போயிட்டு இப்படியாக போயிட்டு இருக்கிறீங்க?
அதான் வேலைக்காக கேட்டு கேட்டு வரேம்மா எல்லா இடத்துலையும்.
ஆ
வேலைக்காக கேட்டு வந்தா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கால் வச்சு எப்படி பண்ணி வருவ அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, ஐயோ, ஆ, அப்படியா?
ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
உங்க வீடு எங்க இருக்கு?
அதாம்மா இங்கதாம்மா இருக்கு.
அந்த சைடு இருக்குங்களா? இந்த வெயில்ல இந்த மாதிரி வேகாத வெயில் நடந்து வர்றீங்களே. சரி, வேற ஏதாவது உங்களுக்கு உதவி ஏதாவது வேணுமா?
உதவின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமா.
ஆ,
வண்டி ஒன்று.
உதவினா?
ஆமாம்மா, வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் இந்த பொழப்பை நான் பார்த்துப்பேம்மா.
ஆ, என்ன மாதிரி வண்டி வேணும்? 3 சக்கர வண்டியா?
நீங்கள் 3 சக்கர வண்டி கொடுத்தாலும் சரி, 2 சக்கர வண்டி கொடுத்தாலும் சரிம்மா, நான் ஓட்டுவேம்மா.
ஆ, ஓட்டுவீங்களா?
ஆ ஓட்டுவேம்மா.
எப்படி ஓட்டுவீங்க? 2 சக்கர வண்டி எப்படி ஓட்டுவீங்க? உங்களால முடியுமா?
முடியுமா?
ஓட்டுவீங்களா?
கண்டிப்பாக ஓட்டுவேம்மா. நீங்கள் இது கூட வண்டி கூட கொடுத்து பாருங்க.
ஏன் வண்டி ஓட்டுருவீங்களா?
ஆ ஓட்டுவேம்மா.
சரி, ஓட்டுறீங்களா?
ஆ ஓட்டுவேம்மா.
எனக்கு கோச்சுக்காதீங்க.
இல்லை பரவாயில்ல, நான் ஓட்டுறேம்மா.
சரி வாங்க, பாத்து எப்படி ஓட்டுவீங்க? ஆ, இருங்க இருங்க, வர வர வர. ஆ, பாத்து
ஆ ஓட்டுவேம்மா.
ஓட்டுவீங்களாப்பா?
நான் ஓட்டி காட்டுறேம்மா.
நிஜமாவா? சரி, நீங்க ரொம்ப தூரம் போக வேணாம், இப்படி போய் அப்படி யூட்டன் போட்டு அப்படி வந்துடுறீங்களா?
ஆ சரிங்கம்மா.
அதான் அந்த பக்கம் போயிட்டு.
சரிங்கம்மா.
ஆ, சரி, பார்த்து போங்க.
ஆ சரிங்கம்மா.
அவர் அப்படியே ஆ போங்க போங்க. ஆ, இப்படி வாங்க, ஸ்ட்ரைட்டா போயிட்டு திரும்பி வாங்க.
சரிங்கம்மா.
ஸ்ட்ரைட்டா போயிட்டு திரும்பி வாங்க. ஆ, இப்படி சார். ஆ, திரும்புங்க. எவ்வளவு அழகா ஓட்டுறாரு வண்டி. ஆ, வாவ், சூப்பர். வாங்க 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 வாங்க, இப்படி வாங்க. செம்ம சூப்பர். எப்படி இதெல்லாம்?
ஓட்டுவேம்மா.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு உங்களை பார்த்தா.
ஆ ஓட்டுவேம்மா.
ஐயோ, அடேங்கப்பா. சரி, பார்த்து இறங்குங்க.
ஆ
பார்த்து, ஆ, பார்த்து வாங்க.
பார்த்து வா. இந்தாங்க இந்தாங்க. இவ்வளோ அழகா ஓட்டிங்க. அப்ப 3 சக்கர வண்டி உங்களுக்கு வேண்டாம்,
வேண்டாம்மா. நீங்கள் ரெண்டு சக்கர வண்டி கொடுத்தாலும் நான் ஓட்டுவேம்மா.
போதும். வேணும்னா உங்களுக்கு வேணும்னா உங்க 3 சக்கர வண்டி வேணா போட்டு அடிஷ்னலா வச்சு ஓட்டுவீங்க.
ஆ ஓட்டுவேம்மா. அடிஷ்னலாக வேணா வச்சு ஓட்டுவேன். இப்போதைக்கு எனக்கு ரெண்டு சக்கர வண்டியே போதும்.
அப்படிங்களா? எங்கன்னு பழைய வண்டி ஏதாவது பார்த்து தரவா இல்ல புது வண்டி தான்?
இல்லைம்மா, பழைய வண்டி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வரும்மா.
ஆ ஆ ஆ
அதனால என்னால் வச்சு பார்க்க முடியாது. புது வண்டி நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் வாழ்வாதாரத்துக்கு நான் பார்த்துப்பேன்.
ஆ அப்படிங்களா?
கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்மா.
சரி, புது வண்டி இன்னைக்கு இது திசையில ஒண்ணு கிட்ட வருது. ஏதோ ஒரு முன்ன அட்வான்ஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து புது வண்டி எடுத்து கொடுக்குறோம்.
சரிங்கம்மா.
அது கூட ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஓட்டி காமிச்சீங்கன்ற ஒரே இதுக்காக.
சரிங்கம்மா. அம்மா, என் ஒய்ஃப் இருக்குது, ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்கம்மா.
சொல்லு. ஆ
அவங்கள வச்சு நான் ரன் பண்ணுறது நான் ஒண்டி தான்.
ஆ ஆ ஆ
நான் வேலைக்கு போனால் தான் என்னால் முடியும். அதனால அந்த வண்டி கேட்குறேன். ஏதோ உங்களால் முடிஞ்சு பார்த்து போய் ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
சரி. அவருக்கு வந்து ஆக்சிடென்ட்ல கால் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்படுறாரா. எங்க போய் வேலை கேட்டாலும் ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றாரு. வண்டி இருந்ததுன்னா அவரோட வாழ்க்கையை பார்த்துப்பாரு சொல்றாரு. மக்களே, உடனடியா போய் ஷோரூம்ல போய் உடனடியா இவருக்கு போய் புது வண்டி நம்ம வாங்கி கொடுத்தரலாம் நண்பர்களே. வாங்க. சரிங்கப்பா, நீங்க வண்டியில என் கூட உட்காருவீங்கல்ல?
ஆ உட்காரோம்மா.
போலாமா ஷோரூமுக்கு?
ஆ போகலாம்மா.
வா, உட்காரு, பார்த்து உட்காரு. ஆ புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோங்க.
ஆ
இறக்கிக்கோங்கப்பா.
சரிங்கம்மா.
ம், இறக்கிக்கோங்க. வாங்க. வண்டி வேணுங்க.
ஆ பைக்
இவருக்கு தான்.
கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குமா?
வெயிட் கம்மி.
இல்லை வேறு?
வேற ஏதாவது
ஆ ஓகேம்மா.
இது ஓரம். இது நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. வெயிட்லெஸ் கம்மி தானே மேடம்?
உக்காந்து பாருங்க. கொடுங்க, அதை கொஞ்சம் உக்காந்து பாருங்க.
உட்காந்து பாரு. கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ஆ, கம்ஃபர்டபுளாக இருக்கு.
நல்லா இருக்கு. மூவ் பண்ணி பாரு. ஓகே.
ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கு மேம். ம்.
ஸ்டாண்ட் போட்டு.
ஸ்டாண்டு தானே இருக்கு?
பார்த்து பார்த்து.
இது நல்லா இருக்கு மேம். வெயிட்லெஸ் கம்மியாக இருக்கு.
மேம், இது என்ன ரேட்? இது என்ன ரேட்டு?
இது வந்து பார்த்தீங்கன்னா 95,000.
வாங்க.
ம்.
உக்கார் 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 உக்கார். பேங்க் ஆதார் கார்டெலாம் காட்டுங்க.
ப்ரூஃப் போடுங்க.
ஒரு பார்க்குறாங்க பாரு. நீங்கள் சைன் பண்ணுப்பா. சூப்பர். தண்ணி குடிங்க.
Thank you. சரிங்க.
நீங்கள் இது இல்லையா?
Welcome. Cash GPay madam?
Cash.
நீங்கள் ஸ்கேனர் எடுத்துக்கோங்க.
ஆ. Thank you. ஓகேங்களா? வண்டிக்கிட்ட போகலாங்களா?
ஆ, நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
வாங்க வாங்க. ம், வாங்க. நல்லா இருக்குங்களா?
ம், நல்லா இருக்கு.
சாவி. ஆ, வாங்க வாங்க. வெடிக்கிறது.
ம்.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வந்து வெடிங்க. இங்க வாங்க, கிட்ட வாங்க, இப்படி வாங்க. இப்படி வந்து வெடிங்க.
அப்படி போயாண்டா.
சார், சரிங்க.
ஆ.
எடுத்துட்டியாடா?
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாப்பா?
ரொம்ப சந்தோஷம்மா.
இந்த வண்டி உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்துருக்கான்னு தெரியுமா?
தெரியாதும்மா, தெரியாது.
தெரியாதுங்களா? இப்ப சொல்றேன்னு கேளுக்கோங்க.
சொல்லுங்கம்மா.
நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்ல சேர்ந்தவங்க உங்களுக்கு இந்த 20,000 ரூபாய் பணத்தை கொடுத்து வண்டி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. மக்களே, நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்தை சேர்ந்தவங்க நடக்க முடியாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு 5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, அவர் நடக்க முடியல. எங்க போய் வேலைக்கு போய் கேட்டாலும் ரொம்ப கஷ்டம், என்னால முடியல, அதனால வண்டி போக வர்றதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொன்னார். உடனடியாக அந்த அன்பு இல்லத்துக்கு நான் தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தின உடனேயே அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வண்டியை வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து பழைய வண்டி வாங்கி கொடுக்கலாம் தான் பார்த்தோம். ஆனா இவர் நீங்க வந்து வீடியோல பார்த்திருப்பீங்க, அவர் ரோட்ல வந்து நம்ம என்னோட வண்டியவே நல்லா அழகா ஓட்டினாரு. அதே மாதிரி அவர் வந்து டூ வீலர் கேட்டாரு. இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்கூட்டி வந்தா நான் அண்டர்ஸ்டாண்டிங்கா நான் என்னோட குடும்பத்தை நான் ரன் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதால அந்த அன்பு இல்லம், சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லம் வந்து இவங்களுக்கு இந்த வண்டி வந்து முன் அட்வான்ஸ் கொடுத்து இந்த வண்டியை வாங்கி கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா 20,000 ரூபாய். அந்த 20,000 ரூபாய் அந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இந்த ஆதரவற்ற கால் ஊனமற்றவருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி என்னோட சார்பாக.
அம்மா வணக்கம்மா. சிங்கப்பூரில் இருக்கிற அன்பு இல்லத்துக்கு என் கோடான கூட நன்றி வணக்கம். என் குடும்பமே உங்களுக்கு வணக்கம் சொல்லுதும்மா. ரொம்ப நன்றி சொல்லுது. என்ன காரணம்னா, இப்போ என்னால் முடிஞ்ச நான் 5 வருஷமாக வீட்டில் உட்காந்து ஆக்சிடென்ட் ஆகி என்னால் வந்து 20,000 ரூபா கூட புரட்ட முடியல. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் பண்ணி ரோஜா மாமா மூலியமாக வந்து எனக்கு 200 ரூபா அட்வான்ஸ் பண்ணி எனக்கு 20,000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க.
20,000.
ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து இதை வச்சுக்கிட்டே நான் வந்து என்னால் வந்து லோன் அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் நான் வேலைக்கு போயிட்டு நான் கட்டி உங்கள் பேரை நான் காப்பாற்றுவேம்மா. ரோஜாம்மா பேரை நான் காப்பாற்றுவேன். உங்களுக்கு மிக மிக கோடான கோட நன்றி. ரொம்ப நன்றி. வணக்கம்மா.
சரிங்கம்மா, வரட்டுங்களா? நாங்க போறோம். ஏன் அழுவுறீங்க? ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க. ஐயோ, அழுவாதீங்க,
சொல்லுங்க, இதுக்கெல்லாம்.
அழுவாதீங்க. சரி சரி, வாங்க போலாம். சரி, அழுவாதீங்க, அழுவாதீங்க. உங்களுக்கு தான் உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டாங்க சிங்கப்பூர் அன்பு இல்லம். புரியுதுங்களா? நீங்க கவலைப்படாம நீங்க 20,000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணி அவங்க வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நீங்க இதை வச்சு உங்களோட குடும்பத்தை நீங்க பத்திரமா பார்த்து ரன் பண்ணிக்கோங்க. 5 வருஷமா சும்மா இருந்தீங்க, இந்த அளவுக்கு உங்க வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அன்பு இல்லத்திற்கு கொடான கோடி நன்றி. இவங்க சாவுற வரை உங்க ஃபேமிலியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த உதவி, இந்த அன்பு இல்லம், சிங்கப்பூர்ல இருக்கிற இந்த அன்பு இல்லத்தை செஞ்சிருக்கிறது ரொம்ப நினைச்சு பார்ப்பாங்க. ரொம்ப கிரேட் அம்மா. இந்த பல நபருக்கு நீங்க பண்ணணும்னு என்னோட ஒரு கனிவான ஒரு வேண்டுகோள். சரிங்க, வாங்க போலாம். வண்டி வாங்க. அழுவாது.
தேங்க்ஸ்ப்பா. என்ன நடக்குதுப்பா? பார்த்து பார்த்து அப்படி.
அம்மா இருங்கம்மா, அம்மா கூப்பிட்டு வரேன்.
ஆ ஆ பார்த்து இறங்கு.
ஆ இருங்க, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ இப்படி வா.
ரொம்ப டைட்டாக இருக்கு. அம்மா இங்கே வாங்கம்மா. அம்மா இதா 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 இருக்கிறாங்க, இதுதான் வீடு.
எங்க அவங்க வீடு? வாங்க வாங்க
அம்மா இங்கே வாங்கம்மா.
வாங்க.
என் ஒய்ஃபு தான்மா.
எப்படி இருக்கு? எப்படி அப்படிங்களா? எப்படி இருக்கு?
ஆமாம்மா,
வாங்கம்மா. பாருங்க பாருங்க, காட்டுங்க, போய் காட்டுங்க, காட்டுங்கம்மா.
வாங்க. இதோ இதோ பாரு,
எப்படி இருக்கு? போப்போங்க அந்த பக்கம் போ.
சொல்லு. இதோ வா, இப்படி வந்துட்டா. இதோ பாரும்மா, வண்டி எப்படிம்மா இருக்கு? அம்மா யார் எடுத்து கொடுத்தாங்க தெரியுமா?
யார் எடுத்து கொடுத்ததுங்க?
சிங்கப்பூர்ல அன்பு இல்லைன்னு இருக்கிறாங்க, அந்த அம்மா எடுத்து கொடுத்தது. அந்த ரோஜா பாம்பு மூலியமா அந்த அம்மா அந்த இல்லத்துலேருந்து எடுத்து கொடுத்துக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லு.
அப்படியா?
ஏ
சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த வாழ்நாள் முழுவதும் நாங்க மறக்க மாட்டோம்.
ஆ ரொம்ப நன்றியா.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
அது சரி. ஆ அழுவாதீங்க அழுவாதீங்க.
சரிங்க போங்க, சுத்தி போட்டு வந்துருங்க.
ஆ சரிங்களா?
சரிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
சரி சரி, அழுவாதீங்க. சரி சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க. என் யூடியூப் சேனலில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் நடக்க முடியாத ஒரு நபர் நம்ம வந்து எந்த இடத்துல இவங்க வசிக்கிறாங்கன்னா, சென்னை ரெட்ஹில்ஸ்ல காந்தி நகர் ஒரு ஆதரவற்றோருக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. யார் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர்ல இருக்கிற நம்ம அன்பு இல்லம் சார்பாக இந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அதோட டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பழைய வண்டி வாங்கி கொடுக்கறதா இருந்தோம். ஆனா அவர் வந்து அந்த பழைய வண்டி வேண்டாம், அந்த காசுக்கு முன்னாடி நீங்க அந்த 20,000 ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் பண்ணி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை வச்சு நான் மாச டியூ கட்டிக்கிறேன்னு இவரோட கோரிக்கை. அதனால சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லம் வந்து இந்த கோரிக்கை அவங்க நிறைவேற்றி உடனடியா அவங்களுக்கு நான் தெரியப்படுத்தி இந்த வண்டியை வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன். இதனால இவர் குடும்பத்தையும் அவர் பார்த்துப்பாரு, இவங்க ஃபேமிலியும் ரன் பண்ணிடுவாங்க. ஒரு 5 வருஷமா இவர் வீட்டுல இருந்திருக்கிறாரு, வேலை வெட்டிக்கு போகாம. இந்த பைக் இருந்ததுன்னா அந்த வேலை வெட்டிக்கு போய் அவர் ஃபேமிலியை நல்லா அழகா ரன் பண்ணுவாரு. நம்ம அன்பு இல்லத்திற்கு இது போல் பல இடங்கள்ல பல மக்களுக்கு நீங்க உதவணுன்ட்டு இருகரங்களையும் நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். இதை வச்சு நீங்க வாழ்நாள் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏதோ இந்த அன்பு இல்லம் வந்து உங்களுக்கு வந்து இந்த உதவி செஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமாமா?
கண்டிப்பா சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம். ஓகே. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா. வணக்கம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அவ்வளவு பார்த்துங்க, பத்திரம். பாய் பாய் பாய். வரேன். வரப்பா, எல்லாம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, பாய்ங்க.